ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணுறது, கரெக்டான மெஷர்மெண்ட்டை எடுத்து நம்மளுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கட் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் நான் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நீங்கள் கற்றுக்கிட்டவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி ஃபோல்டிங் சைடு நம்மக்கிட்ட வரணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்ட்ரு கரைப்பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு போட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இடுப்புக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு நான் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம இடுப்பு வந்து மடித்து அடிப்போம் இல்லையா தையலுக்கு, அதுக்காக. ஒரு பாடி உயரம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு பாடி உயரம்ங்கிறவங்களுக்கு ஃபோர்டீன் இருக்கணும். ஸோ தேர்ட்டீன் டுவெல் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இருக்கிறது வந்து ரொம்ப ரேரு. நம்ம வந்து நார்மல் பாடி லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் உயரத்தை எடுத்துட்டு அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே எடுக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பாடி உயரத்தை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நெக் பேட்டர்னுக்காக ரெண்டே கால் இன்ச்சு டு ரெண்டரை இன்ச்சு, அதாவது நீங்கள் ரெண்டே கால் தான் நீங்கள் எடுக்கணும், ஓகேங்களா? நான் ரெண்டே கால் ரெண்டே கால் எடுத்ததுக்கப்புறம் ஷோல்ட்ரு, அந்த ரெண்டே காலுக்கு அங்கிட்டு ஷோல்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு இருக்கும். அப்போ ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம மூன்றரை இன்ச்சாக எடுக்கணும். இப்படி மூன்றரை இன்ச்சு எடுக்கிறது மெஷர்மெண்ட் கரெக்டானு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும். ஏன்னா நார்மலாக எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான அளவு இதுதான். இதில் இருந்து எக்ஸஸ் ஆகிறது தான் பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து பாருங்கள், கீழே நான் வந்து மார்க் பண்ணுறது சுற்று அளவு. ஸோ சுற்று அளவு எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு பதினாறு, அதாவது முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. முப்பத்தி ரெண்டு நம்ம நாலாக பிரித்தோம்னா ஒரு பார்ட் எடுக்கணும், எயிட்டு. அந்த எயிட்டை எடுத்துட்டு அதுலேருந்து தையலுக்கு டூ இன்ச்சஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஆம்கோல் ஆம்கோல் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர்லேருந்து நாலரை இன்ச்சு கீழே இறக்கம் வரணும். இப்போ பாருங்கள், நாலரை இன்ச்சு வந்துருச்சு இல்லையா? அந்த நாலரை இன்ச்சில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து கால் இன்ச்சஸ் எடுக்கணும். இப்போ நாலரை இன்ச்சு எல்லாத்துக்குமே எடுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ பாருங்கள், அதிலிருந்து கால் இன்ச்சஸ் நான் எடுத்துட்டு அந்த கர்வ் லைன் கொடுக்குறேன் பாருங்களேன். இப்படி கர்வ் லைன் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது எல்லாத்துக்குமே நாலரை இன்ச்சு தான் எடுக்கணுமா அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு நாலரை டு அஞ்சு எடுக்கும்போது உங்களுடைய மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கால் இன்ச்சஸ் சேர்த்து கட் பண்ணும்போது அந்த குடைச்சல், அதாவது அந்த வளைவுக்காக நம்ம எடுத்துட்டு ஷோல்டர் பகுதியில் இருந்து நம்ம சுற்றளவு எடுக்கணும். சுற்றளவு எடுக்கையில் கீழே நம்ம எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோம், எயிட் இன்ச்சஸ். அப்போ மேலே எவ்வளோ எடுக்கணும், ஒன் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து நைனாக எடுக்கணும். ஸோ அதே கீழே வந்து எக்ஸஸாக நீங்கள் டூ இன்ச்சஸ் எடுத்திருக்கீங்க இல்லையா, அதே எக்ஸஸாக நீங்கள் டூ இன்ச்சஸ் வந்து மேலேயும் எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா இந்த அளவு வந்து தையலுக்காக, ஓகேங்களா. மெஷர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு லைனு, செகண்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், இந்த மார்க் பண்ணுறேன் இல்லையா, இதுதான் வந்து மெஷர்மெண்ட் அளவு, இது வந்து எக்ஸஸ் அளவு. ஸோ நம்ம எப்பயுமே ஸ்டிச் பண்ணோன்னா அந்த நாலு தையல் போட்டுட்டு நம்ம வந்து கிளாத் எக்ஸஸாக கட் பண்ணுவோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் அதாவது ஃபிட்டிங் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சேஞ்சஸ் ஆகும். ஒரு டூ த்ரீ மந்த்து போடுவாங்க, கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குது அப்படின்னா பிரிக்கிறதுக்கு வேணும் இல்லையா. இது இப்போ வந்து பாருங்கள், நான் neck patterns. So neck patterns வந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா நார்மலாக எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா nine inches to eight inches எடுக்கணும். அது அவங்களோட உயரம், அதாவது நான் ஃபோர்டீன் எடுக்கிறேன்னா கம்பல்சரி நான் ஒரு eight inches to nine inches எடுக்கலாம். ரொம்ப வந்து கழுத்து வந்து வேண்டாம், எனக்கு குறுகலாக வேணுங்கிறவங்களுக்கு எயிட் இன்ச்சஸ் ஓகே. அதே ஃபோல்டிங் சைடு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும், மாற்றி கட் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு உயரம் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் இதுதான். ஃபஸ்ட்டு லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஃபோல்டிங் போட்டுட்டு நீங்கள் இங்கே இருந்து ஒன்றரை இன்ச்சஸ் எடுத்துகிட்டு உயரத்துலேருந்து ஃபோர்டீன், அதாவது எங்கேருந்து ஃபோர்டீன் எடுக்கணும்னு கேட்டிங்க லைன்லேருந்து கீழே இருக்க லைன் வரைக்கும் ஃபோர்டீன்ஸ் எடுக்கணும். ஃபோர்டீன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நெக் பேட்டர்ன்ஸ் வந்து ரெண்டே கால் எடுக்கணும். இந்த ரெண்டே கால் வந்து சேம் நீங்கள் அந்த எயிட் இன்ச்சஸ் லென்த்துக்குமே நீங்கள் எடுக்கணும். ரெண்டே கால் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டே கால், அதாவது கீழ் உயரம் வந்து எவ்வளோ இருக்கணும்னா ஃபோர் டு ஃபைவ் தான் இருக்கணும். ஏன்னா ரொம்பவும் டீப்பாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் க்ளோஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நான் உயரத்தை எடுத்துகிட்டு நெக் பேட்டர்ன் நெக் பேட்டர்ன் வந்து மேலேயும் ரெண்டே கால் எடுக்கணும், கீழேயும் நம்ம ரெண்டே கால் எடுக்கணும். ஸோ இந்த ரெண்டே கால் எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஷோல்ட்ரு பேட்டர்ன்ஸ். ஸோ ஷோல்ட்ரு வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே ரெண்டரை இருக்கணும். நம்ம ஒரு இன்ச்சை சேர்த்தி மூன்றையாக எடுக்கணும். ஸோ ரெண்டரை ஒரிஜினல் அளவு, எக்ஸஸாக ஒரு அளவு எடுத்து ஒரு இன்ச் எடுத்து நம்ம மூன்றையாக எடுக்கணும். அப்போ நீங்கள் இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸோட பர்ஃபெக்ட் அளவு. இது உங்களுக்கு தெரிஞ்சாலே நீங்கள் செம்மையாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆம்கோல் உயரம் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா four inches to four point five அந்த ரேஞ்சஸ் நீங்கள் எடுக்கணும். அப்போ நான் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற என்ன பண்ணணும், அதில் கால் இன்ச்சஸ் எடுத்து கர்வ் லைன் கொடுக்கும்போது அந்த ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஆம்கோல் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். அங்கே பாருங்கள், நெக்கு அதாவது ஷோல்டர் பாயிண்டில் இருந்து நம்ம ஆம்கோலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அளவு எடுத்து நம்ம கர்வ் லைன் கொடுக்கணும். ஸோ லைன் பண்ணும்போது கீழே நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க, எயிட் இன்ச்சஸ். ஸோ அதே மெஷர்மெண்ட் எங்கே எடுக்கணும், ஆம்கோலுக்கு போகும்போது நைன் இன்ச்சஸாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், நீங்கள் ஹிப் லைன் அதாவது இடுப்பு சுற்று அளவில் இருந்து எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா ரே அதாவது எட்டு இன்ச்சஸ், அதாவது கஸ்டமருக்கு வந்து தேர்ட்டி டூ ஜஸ்ட் அளவு சுற்றளவு அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ எடுக்கணும், தேர்ட்டி டூவை நாலாக பிரிக்கணும். ஸோ நாலாக பிரித்து ஒரு பகுதியாக மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ எவ்வளோ வருது, எட்டு. ஸோ எயிட் இன்ச்சஸ் வந்து ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதியிலேருந்து டூ இன்ச்சஸ் வந்து எக்ஸஸாக, இந்த டூ இன்ச்சஸ் எதுக்கு, தையலுக்காக. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டூ இன்ச்சஸ் தையல் பகுதிக்கு. இந்த டூ இன்ச்சஸ் வந்து தையல் பகுதிக்கு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக அமையும். எக்ஸஸாக துணியும் நம்மளுக்கு கஸ்டமர்ஸ்க்கு சேர்த்து கிடைக்கும்போது ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனோடையே நம்மக்கிட்ட வருவாங்க திருப்பி. இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஷோல்டர்லேருந்து தான் கட் பண்ணணும். ஸோ ஷோல்ட்ரு அதே மாதிரி ஆம்கோல் கட் பண்ணும்போதெல்லாம் கரெக்டாக நம்ம எந்த மெஷர்மெண்ட் அளவு எடுத்திருக்கோமோ சேம் மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம கட் பண்ணணும். நீங்கள் மெஷர்மெண்ட்டை விட்டுட்டு கட் பண்ணக்கூடாது. இது நீங்கள் ஃபஸ்ட்டு லைனில் கட் பண்ண இருக்கக்கூடாது. நம்ம வந்து தையலுக்காகன்னு நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, செகண்ட் லைன் அதில் தான் கட் பண்ணணும். இப்போ நான் நெக்கு நெக்கு க கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து நான் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுனால இது கேன்வாஸ் வச்சு தைக்கணும். ஸோ அதனால் நான் நெக் பேட்டர்ன் நான் இப்போ கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் தட்டு எடுக்கணும், சாரி பேக் தட்டு எடுக்கணும். பேக் தட்டு எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்லீவ் ஸ்லீவ் எடுக்கும்போது நம்ம சைடு எப்பயுமே கரைப்பகுதி இருக்கணும், ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் பகுதி இருக்கணும். ஸோ இப்போ ரெண்டு பிட்டாக எடுத்து நீங்கள் மடித்து போடும்போது நாலு பிட்டு வரும் பாருங்களேன்.
இந்த மாதிரி நாலு பிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பிட்டில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டிங் ஒரு பிட்டாகவும் நம்மளுக்கு ப்ளைன் பிட்டு ரெண்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இங்கேருந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா, இது நான் டிசைன் ப்ளவுஸுங்கிறதுனால எனக்கு ஒரு ஒன் இன்ச்சஸ் நான் எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நான் டிசைன் கொடுக்கணும் இதில். இப்போ நான் ஒன் இன்ச்சஸ் எடுத்துகிட்டு, இதுவே நீங்கள் நார்மலாக தைக்கையில் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அதே ஒன் இன்ச்சஸ் எடுக்கலாம். ஸோ நீங்கள் எம்மிங் இது பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒன் ஆஃப் இன்ச்சஸ் சேர்த்து எடுக்கணும். இப்போ நான் வந்து உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு எல்போ வரைக்கும் கேட்டிருக்கிறதுனால நான் நைன் இன்ச்சஸ் எடுத்துகிட்டு ஆஃப் இன்ச்சஸ் வந்து எக்ஸஸ், அதாவது நான் எதுக்காகனா தையல் பகுதிக்காக நான் ஆஃப் இன்ச்சஸ் எடுக்கிறேன். ஸோ நைன் இன்ச்சஸ் நான் இந்த சைடு எடுக்கும்போது ஆப்போசிட் சைடு எவ்வளோ எடுக்கணும்னா ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ ஆப்போசிட் சைடு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஆறரை இன்ச்சஸ் எடுத்துட்டு ஆறு இன்ச்சஸ் ஒரு லைனும் ஆஃப் இன்ச்சஸ் ஆஃப் இன்ச்சஸ் ஒரு லைனும் எடுத்துகிட்டு கேர்வ் லைன் வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ நீங்கள் நல்லா பெண்ட் பண்ணி கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த ஆம்கோல் சுருக்கம் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணும்போது சுத்தமாக வராது. எப்பயுமே நீங்கள் வந்து இங்கே ஃப்ரண்ட் சைடு நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ ஸோ அதே ஆப்போசிட் சைடு நீங்கள் எடுக்கும்போது டூ பாயிண்ட் இன்ச்சஸ் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். ஸோ கம்மி பண்ணிவிட்டு இப்போ கை சுற்று அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் இன்ச்சஸ்ஸு. ஸோ எக்ஸஸாக நான் எவ்வளோ வைக்கிறேன்னா டூ இன்ச்சஸ் வைக்கிறேன். இப்போ ஆம்கோல் சுற்று அளவு நம்ம எவ்வளோ எடுத்தோம், நைன் எடுத்தோம். ஸோ நைனும் அங்கே ஒரு டூ இன்ச்சஸும் எக்ஸஸாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த டூ இன்ச்சஸில் வந்து இந்த மாதிரி கிராஸ் லைன் போட்டுக்கணும். ஏன்னா இந்த கிராஸ் லைன் வந்து ரொம்பவே மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் வந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு கை சுருக்கணுங்கிறது இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உயரம் வந்து நைன் இன்ச்சஸ்ஸு, தையல் பகுதிக்காக ஒன் இன்ச்சஸ் விட்டுருக்கேன். இந்த ஒன் இன்ச்சஸ் வந்து நீங்கள் தையல் பகுதி டிசைன் வைக்கிறதுனா வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் பைப்பிங் மாதிரி கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த தையல் பகுதி அந்த லைன்லேருந்து மேலே வந்து நைன் இன்ச்சஸ்ஸு, அந்த nine inches to half inches வந்து எக்ஸஸாக தையலுக்காக அங்கே இருந்து ஆம்கோலுக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இன்னும் சிக்ஸ் பாயிண்ட்டு ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம தையலுக்காக கொடுத்துருக்கோம். அதே ஆம்கோல் சுற்று அளவு நைன் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே இருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸஸாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ்ஸு, சுற்றளவு எயிட்டு, அதனால் ஃபோர் இன்ச்சஸ் நம்ம கொடுக்குறோம். இங்கேருந்து டூ இன்ச்சஸ் வந்து எக்ஸஸாக கொடுக்குறோம். இப்போ நான் வந்து மார்க் பண்ணுறது ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட் தட்டு மட்டும்தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு, அதாவது இப்போ நாலு பிட்டு இருக்குன்னா ரெண்டு பிட்டு மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து நம்மளுக்கு சுருக்கம் விழுகாமல் இருக்கிறதுக்கு.
இந்த சுருக்கம் வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த அளவு நம்ம எடுக்கிறோம். கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை எடுத்து நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே அமையும். இது உங்களுடைய தையல் பகுதி ஃபோர் இன்ச்சஸ் வந்து உங்களுடைய அளவு ஒரிஜினல், அங்கேருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸஸாக, மேலே ஆம்கோல் வந்து நைன் இன்ச்சஸ், அங்கேருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸஸாக. ஸோ இப்படி நீங்கள் எடுத்து கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளோட சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, இன்னொன்று சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணும்போதும் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து ரீச் ஆகிடுக்கா, உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுறேன். இந்த கட் பண்ணிவிட்டு அந்த குடஞ்சிருக்கிறத வந்து நான் ஏன் கட் பண்ணலைன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஸ்லீவ் வந்து டிசைன் கொடுத்துட்டு ஃபைனலாக நான் கட் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் நான் கட் பண்ணாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை கட் பண்ணி தான் ஆகணும். கட் பண்ணிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பேக் தட்டு எடுக்கணும், நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்லீவ் எடுக்கணும், தேர்டு வந்து இந்த வளைவான பகுதியில் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் தட்டு எடுக்கணும். ஸோ ஃப்ரண்ட் தட்டு இது வந்து நேர் இப்படி எடுக்கக்கூடாது. கிராஸ் கட்டிங் நம்ம போடுறதுனால இந்த மாதிரி பிகினர்ஸாக இருக்கீங்க, எப்படி நான் கிராஸ் கண்டுபிடிக்கிறதுனா இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை நீங்கள் வந்து இழுத்தீங்கன்னா அப்படியே ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு வரும். உங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பேக் தட்டு எடுத்தீங்க இல்லையா, பேக் தட்டு எடுத்ததில் தான் நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பீசஸ் நீங்கள் எடுக்கணும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வரணும். ஸோ இந்த மாதிரி வரையில தான் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு கிராஸ் பர்ஃபெக்டாக இருக்கும், கப்பு சும்மா ஸ்ட்ரக்சராக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட் சைடு எடுக்கும்போது ஃபோல்டிங் சைடு ஆப்போசிட்டில் இருக்கணும், நம்மளை பார்த்து நம்மளுக்கு அந்த கரைப்பகுதி இருக்கணும். ஓகேங்களா? மாற்றி கட் பண்ணிடாதீங்க, ப்ளவுஸ் அப்புறம் மிஸ்டேக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவு ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பேக் தட்டு எடுத்ததுனால இந்த வளைவு வந்திருக்கு. இந்த வளைவு தான் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் நீங்களும் இந்த வீடியோஸை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணி பார்த்துட்டு இந்த கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து நான் டீச் பண்ணுறது உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரீச் ஆகிடுக்காங்கிறது தெரியும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு மேலே பேக் தட்டை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்ட்ரு ஆம்கோல் எல்லாமே அப்படியே ட்ராயிங் பண்ணணும். அப்படியே இருக்கிற மெஷர்மெண்ட்டை மட்டும் நீங்கள் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் நெக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு எடுத்திருக்கேன், நெக்லைன் எடுத்திருக்கேன், வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி ஆம்கோல் வரைஞ்சிருக்கேன். இது மட்டும்தான் மெயின் வந்து பேக் தட்டோட மெஷர்மெண்ட்டு ஃப்ரண்ட் சைடு வேணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், நெக்கு ஷோல்டர் ஆம்கோல். இப்போ பாருங்கள், எப்பயுமே பேக் தட்டு வந்து உங்களுக்கு வந்து கிராஸில் வரணும், ஆனால் ஃப்ரண்ட் தட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டில் வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பேக் தட்டு வந்து கிராஸில் வெட்டி வச்சுருக்கோம். அப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் தட்டு எப்படி எடுக்கணும்னா அந்த அளவு ஆம்கோல்ல இருந்து இது பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டு ஓகேங்களா. நம்ம சாரி கிராஸ், இந்த கிராஸ் அதாவது பேக் தட்டு கிராஸில் வந்து எடுக்கக்கூடாது எப்பயுமே. இந்த ஆம்கோல்லேருந்து ஸ்ட்ரெயிட்டுனா இதுதான். ஸோ இந்த அளவு நீங்கள் எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான கிராஸ் ஓகேங்களா. பாருங்கள், இந்த அளவு நீங்கள் எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு இதுக்கும் இதுக்கும் கிராஸ் தெரியும். ஆனால் வந்து நேர் வந்து பேக் தட்டு கிடையாது, ஃப்ரண்ட் தட்டு தான். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நெக்கு, ஷோல்டர், ஆம்கோல். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே இருந்து நான் வந்து ஆம்கோல் அதாவது இடுப்பு பகுதிக்கு நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர் பகுதியில் இருந்து கால் இன்ச்சஸ் குடஞ்சி ஆம்கோலில் கொண்டு போய் விடணும் ஓகேங்களா. அப்போ தான் வந்து ஷோல்டர் வந்து பர்ஃபெக்டாக உட்காரும். இப்போ அந்த ஷோல்டர்லேருந்து ஒன் பாயிண்ட் இன்ச்சஸ் சேர்த்தி, அதாவது சிஎம் சேர்த்தி நம்ம இந்த வளைவு எடுக்கணும். எதுக்காக இந்த வளைவு, நம்ம முன்னாடி குடஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா ஸ்லீவு, அதை குடையும் போதும் இந்த ஆம்கோல் குடையும் போது மட்டும்தான் உங்களுக்கு சுருக்கம் வராமல் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி நெக்கில் இருந்து கால் சிஎம் சேர்த்து எடுக்கணும். சேர்த்து எடுத்து ஸ்ட்ரெயிட் லைனாக போடணும். ஸ்ட்ரெயிட் லைன் எதுக்குன்னா நெக்கு வந்து நல்லா வளைவு கொடுக்கும், ஸ்ட்ரக்சராக இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா குறுகலாக போயிடும். இப்போ பாருங்கள், எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம், ஃபஸ்ட்டு ஷோல்டர் எடுத்திருக்கோம், நெக் பேட்டர்ன்ஸ் ட்ராயிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆம்கோல் மேலேருந்து சுற்றளவு வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ்க்கு நம்ம அந்த பெண்டு கொடுத்துருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு நெக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் கஸ்டமருக்கு அப்படிங்கும்போது சிக்ஸ் இன்ச்சஸுக்குமே நீங்கள் வந்து லைன் பண்ணிவிட்டு அப்படியே கிராஸ் லைனாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சஸ் கர்வ் லைன் கொடுத்துட்டு அதில் இருந்து கொண்டு வந்து நெக் பேட்டர்னில் ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்களேன், நீங்கள் வந்து ஆம்கோல் அளவும் நீங்கள் நெக் அளவும் எடுத்துட்டு நெக்கில் இருந்து மூன்றரை இன்ச்சஸ் டு ஒன் இன்ச்சஸ் எக்ஸஸாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி மூணு டாட் வச்சுக்கணும். வச்சுட்டு உயரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோர்டீன் எடுக்கிறவங்களுக்கு தேர்ட்டீன் எடுக்கணும். தேர்ட்டீன் எடுத்துட்டு ஆப்போசிட் அதாவது இடுப்பு அளவு வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச்சஸ் எடுக்கணும். ஸோ எயிட் இன்ச்சஸ் நீங்கள் எடுக்கும்போது அந்த சேஃப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி லைன் பண்ணிக்கணும். இந்த லைன் வந்து பண்ணிட்டு தான் நம்ம இங்கே இருந்து நம்ம அந்த டாட் லைனுக்கு நம்ம ஒரு கர்வும், அந்த கர்வில் இருந்து நீங்கள் ஆப்போசிட் அதாவது இடுப்புக்கு ஒரு கர்வும் கொடுக்கணும் ஓகேங்களா.
இப்போ பாருங்கள், ஃபுல் உயரம் தேர்ட்டீன். ஸோ நெக் பேட்டர்ன்ஸு சிக்ஸுலேருந்து வளைவு கொடுத்து த்ரீலேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒன் இன்ச்சஸ் ஃபோர் இன்ச்சஸ் எடுத்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஆப்போசிட் சைடு வந்து எயிட் இன்ச்சஸ் எடுக்கணும். இப்போ நம்ம வளைவு கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த வளைவு கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து நல்லா தூக்குன மாதிரி ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக அதே வளைவுலேயே நம்ம கட் பண்ணணும். எதுலேயும் எக்ஸஸாக நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி மார்க்கை விட்டு வெளியிலையும் நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. மார்க்கு போடுறீங்கன்னா அந்த மார்க்லேயே நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னா அளவு மாறிடுச்சு அப்படின்னா டோட்டல் மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு மாறிடும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்று எக்ஸஸாக இருக்கும், இல்லைன்னா ஃபிட்டிங் பத்தாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே மோஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கட் பண்ணுறது நீங்கள் எந்த அளவு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்களோ சேம் அளவுலேயே நீங்கள் கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணும்போது மட்டும்தான் பர்ஃபெக்ட் லைன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து எப்படி வந்து குடஞ்சி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து
இப்போ வந்து நான் வந்து ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த வளைவுன்னு நான் சொன்னது வந்து இதுதான். இப்போ இந்த வளைவு வந்து எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்லா நம்ம வந்து அந்த டாட்டில் இருந்து பெண்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த பெண்ட் பண்ணி எடுக்கும்போது மட்டும்தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் தட்டுக்கும் ஃப்ரண்ட் தட்டுக்கும் ஈவன் பண்ணி தான் வெட்டணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வெட்டிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நீங்கள் பேக் தட்டு மேலே ஃப்ரண்ட் தட்டை போடும்போது நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? இந்த வந்து முன்னாடி வந்து நம்ம குடஞ்சிருக்கோம் ஆம்கோல். ஸோ அதே நெக் பேட்டர்னும் நம்ம குடஞ்சிருக்கோம். இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணிட்டு தான் ஸ்டிச்சிங்க்கு போகணும். இப்போ நம்ம பாருங்கள், வளைவு எடுத்துருக்கிறோம் இல்லையா? இந்த வளைவு வந்து பேக் தட்டில் இருந்து ஒன் இன்ச்சஸ் வந்து மேலே இருக்கணும். ஸோ இந்த சைடு இடுப்பு சுற்று அளவு கிட்ட டூ பாயிண்ட் இன்ச்சஸ் சேர்த்து இருக்கணும். இந்த போட் ஷேப்பில் இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வளைவு வந்துருச்சுனாலே நீட்டாக வந்துடும் ஸ்டிச்சிங் உங்களுக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் வச்சு ஈவன் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். இப்போ நான் டாட்டுக்கு எடுக்கிறேன். டாட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கஸ்டமருக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எப்படி அளவு எடுக்கணும்னா ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து நம்ம அளவு எடுக்கணும். ஸோ இந்த ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து நம்ம கால் பங்கு எடுத்துட்டு நம்ம அளவு எடுக்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு வந்து அது அமைஞ்சிரும். இப்போ பாருங்களேன், நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த டாட்லேருந்து ஆம்கோல் ஸ்ட்ரெயிட் லைனில் எடுக்கணும். ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் எடுக்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக டாட்டு சுருக்கம் வராது, நீட்டாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டையும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சென்டர் டாட் பிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டாட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து பட்டி எடுத்திருக்கேன். பட்டி வந்து எப்பயுமே ஆஃப் இன்ச்சஸ் கீழேயும் இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சஸ் மேலே ரெண்டு இன்ச்சஸ் நடுவில் அதே ரெண்டரை இன்ச்சஸ் வந்து மேலே எடுத்து போர்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பேக் தட்டுக்கும் ஃப்ரண்ட் தட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். சேம் நம்ம பட்டி போட்டுட்டோம்னா இதுதான். இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்கிறது ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.